Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எல்ஷடாய் டிவி நேயர்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களோடு ஒரு சிறப்பு அறிவிப்பை சொல்ல நான் விரும்புகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு எங்கள் திருச்சபையில் சிறப்பு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருக்கிறோம். இதில் தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் தீர்க்கதரிசி லினிஷ் அவர்கள் நம்மத்தில் வருகிறார்கள். கடந்த மாதம் அவர் நம் திருச்சபைக்கு வந்தபோது நம் திருச்சபையில் ஒருத்தருடைய பேர் கூட அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லும் போது அவர்களுடைய பேரை மாத்திரமல்ல, உங்கள் கணவருடைய பேர் இது, உங்கள் மனைவி பேர் இது என்று சொல்லி ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லி அவர்கள் வாழ்க்கையில் நடக்கிறதை தெளிவாக தீர்க்க தரிசனமாய் சொன்னார்.
സേത I A എസോ? നീ I A S ആകത്തക്ക രീതിയിൽ
நீ ஐஏஎஸ் ஆய் மாறத்தக்க நிலையில்
ഒരു ദൈവ പ്രവൃത്തി നിന്റെ മേൽ ദൈവം അയക്കുമെന്ന്.
ஒரு தேவ கிரியை
ഡെൽസി ആരാണ്? ഡെൽസി ഓടി വരുമ്പോൾ വീരമണിയെ ദൈവം കാണും. ലൈവിലൂടെ കണ്ടുകൊണ്ടിരിക്കുന്ന
இந்த நேரலையின் வாயிலாக பார்த்துக் கொண்டிருக்கிற
ഷീല എന്ന് പേരുള്ള സഹോദരിയുടെ കുടുംബത്തിനകത്ത്
ஷீலா என்று பேருள்ள சகோதரியின் குடும்பத்துக்குள்ளே
ഇന്ന് രാത്രി ഒരു ദൈവപ്രവൃത്തി വെളിപ്പെടുന്നു എന്ന്. ആനി ആരാണ്? ആനി ആനി ഹെലൻ ഫ്രണ്ടിലോട്ട് വന്നു. Don't cry.
அழாதீர்கள்.
ഒരു ബോവസായിട്ട് ഇറങ്ങുകയാണ്.
உங்களுக்காக கர்த்தர் போவாசாக இறங்குகிறார்.
ചിത്ര ചിത്ര ക്യാൻസർ സൗഖ്യമാകുന്നു.
சித்ரா யார்? சித்ரா
ഓടി വാ, ഓടി വാ.
கேன்சர் சுகமாகிறது.
റാബ് ഹെപ്സി ഹെപ്സി ആരാണ്? ഹെപ്സി സംസാരിച്ചിട്ടുണ്ടോ?
ஹெப்சியார் பாஸ்டர் நீங்க பேசிருக்கீங்களா?
പേര് പറഞ്ഞിട്ടുണ്ടോ?
பேர் சொன்னீங்களா?
ഒരു ദൈവപ്രവൃത്തി നിങ്ങളുടെ വീട്ടിൽ നടക്കും.
தெருவிலே ஒரு பெரிய தேவ கிரியை உங்க வீட்டில் நடக்க போகிறது.
பிரியமானவர்களே, இந்த கூட்டம் உங்களுக்காகத்தான். தேவன் உங்களுக்காய் வைத்திருக்கிற தீர்மானம் என்ன என்பதை அறிந்து கொள்ள உங்கள் யாவரையும் இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அன்புடன் அழைக்கிறேன். இந்த கூட்டம் நடைபெறும் இடம் கெத்செமனே பூரண சுவிசேஷ சபை, நாற்பது சி அப்பர் சாமி கோவில் தெரு, Therady, திருவொற்றியூர். யாவரும் வாருங்கள். தேவன் உங்கள் வாழ்வில் வைத்திருக்கிற உன்னத திட்டங்களை அறிந்து கொள்ளுங்கள். God bless you. Amen.